யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு முன்னாடி கத்தாழை செடியை வர்றவங்க கண் படுற மாதிரி ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கத்தாழை செடி தான். இது வந்து இங்கிலீஷில் ஆலுவேரா அப்படின்வாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேமும் ஆலுவேரா தான். இதில் நிறைய வகைகள் இருக்குது. அதாவது சோத்து கத்தாழை, பெருங்கத்தாழை, சிறுங்கத்தாழை, பேய்க்கத்தாழை, செங்கத்தாழை அப்படின்ற வகைகள்லாம் இருக்குது. இதனுடைய ஸ்பெஷல் கேரக்டர் என்ன அப்படின்னா, இதை இன்டோர் பிளான்ட்டாகவும் நம்ம வளர்க்கலாம் அப்படின்றது தான். இது பொதுவாக ஒரு வெப்பமண்டல தாவரம். அதனால் சூரிய ஒளியில் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வடிகால் வசதி உள்ள மண் கலவையை தயாரித்து அதில் இந்த செடியை வச்சோம் அப்படின்னா அது நல்லா வளரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் தண்ணி தங்குச்சுன்னா இந்த செடி அப்படியே அழுகி போயிடும். அதே நேரம் வந்து இதில் புது செடிகளை உருவாக்கணும் அப்படின்னா பக்கவாட்டில் தோன்றக்கூடிய கன்றுகளை எடுத்து வச்சாலே இது சுலபமாக வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய மருத்துவ குணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த செடியில் உள்ள நல்ல முதிர்ந்த இதழில் நல்ல மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அந்த முதிர்ந்த நல்ல பெரிய இதழை எடுத்து அந்த இதழில் உள்ள தோலை உரிச்சிட்டு அதுக்கு மைய பகுதியை எடுத்து, அதாவது நடுப்பகுதியில் உள்ளக்கூடிய சதை பகுதியை ஒரு ஏழு முறை தண்ணியில் நல்லா கழுவி அதை வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஜூஸ் போட்டு குடிப்பாங்க அப்படின்னும் சொல்லலாம். ஒரு சிலர் காயத்துக்கு எடுத்து பயன்படுத்துவாங்க. அது காயத்துக்கு நம்ம வெளியே போடுறப்ப அதெல்லாம் கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் ஏழு முறை கழுவி நம்ம உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து விவசாயிகளும் விவசாயம் பண்ணுறாங்க. அதாவது ஆலுவேரா, ஆலுஃபெராக்ஸ், ஆலுபெரி இப்படின்ற வகைகள்லாம் அவங்க வந்து விவசாயம் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அழகு பொருட்கள் தயாரிக்கக்கூடிய அந்த களிம்பில் இதனுடைய சோறு எடுத்து அவங்க களிம்பு தயாரித்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பிற மருந்துகள் தயாரிக்கவும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து முக அழகு கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. தலைமுடி ஆரோக்கியமாக கருமையாக இருக்கிறதுக்கும் இது பயன்படுது. மற்றபடி பொடுகு தொல்லை நீங்கிறதுக்கும் இதை மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ முக அழகுக்குன்னா இதை இதனுடைய சோறு எடுத்து முகத்தில் தடவுனாலே ஸ்கின் வந்து நல்லா பளபளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி தலைமுடிக்கு வந்து அவங்க குளிக்கிறப்ப தலையில் தேய்ச்சி ஒரு சிலர் குளிப்பாங்க, இல்லைன்னா எண்ணெயில் சேர்த்து அதை தேய்ப்பாங்க. அதற்கும் நல்ல ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி பொடுகு தொல்லைக்கு இதை தலையில் தேய்ச்சி குளித்தாலே சரியாயிரும். ஆனால் என்னென்னா நல்லா கோல்டு பிரச்சனை இருக்கவங்க அதை தலையில் தேய்ச்சாங்கன்னா அவ்வளோதான், ஜன்னியே பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்களும் இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா அது அந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெயில் காலத்தில் வரக்கூடிய நீர்க்கடுப்பு, நீர்த்தாரை எரிச்சல், உடல் வெப்பம், உடல் காந்தல், இது எல்லாத்துக்குமே வந்து இதை சாப்பிட்டா சரியாகும் அப்படின்வாங்க. அதே நேரத்தில் வெயில் காலத்தில் கண் எரிச்சல் வந்ததுன்னா அந்த கண்ணில் வந்து அந்த சோறு எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்தாலே அது வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண் சிவந்து இருக்கிறதும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி காலாணிக்கு இதோட சோறை எடுத்து அவங்க காலில் கொஞ்சம் சூடு காட்டி, நெருப்பில் சூடு காட்டி காலில் வச்சு துணியை வச்சு கட்டி வைப்பாங்க. ஒரு டென் டேஸ் அப்படி பண்ணால் அதாவது மிதமான சூட்டில் வைப்பாங்க. டென் டேஸ் இப்படி பண்ணால் அது வந்து தன்னால் அந்த ஆணி வந்து வெளியே வந்து விழுந்துடும், அது காலாணி சரியாயிரும். மற்றபடி செரிமான சக்தி அதிகரிக்கிறதுக்கும் இதை சாப்பிட்டாலே செரிமான சக்தி அதிகரிக்கும், வயிற்று புண் சரியாகும், மலச்சிக்கல் குணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி காயமெல்லாம் பட்டுட்டு அப்படின்னா கிராமங்களில் காயத்துக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போகாதவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலில் வந்து இதை கத்தாழையோட சோறை எடுத்து வச்சுருவாங்க, அவ்வளோதான், அது அப்படியே ஆறிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி வந்து தோல் வியாதிக்கு இது ஒரு நல்ல மருந்து. படர்தாமரெல்லாம் வருதுன்னா இதனுடைய சோறு எடுத்து அதில் தடவுனா போதும், தன்னால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் ஆஃப்டர் ஷேவாட்டி இதை உபயோகப்படுத்துவாங்க. ஷேவ் பண்ண பிறகு அந்த இடத்துல பாதிப்பு இல்லாமல் இருக்க இதை வந்து தடவுவாங்க. முக தழும்பு கூட போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி வந்து மூட்டு வலிக்கு இது ஒரு நல்ல மருந்து. இந்த சோறை சாப்பிட்டா மூட்டு வலியும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த கத்தாழை பூ தான். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கேட்பாங்க, எங்கள் வீட்டில் ஏன் கத்தாழை பூ பூக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. பூக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக கத்தாழை செடியை பொறுத்த வரைக்கும் நட்டு ஒரு ரெண்டாவது வருஷம்தான் பூக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பூக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா பூக்கும். அதே நேரம் சைடில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கன்றுகளெல்லாம் எடுத்து விட்டோம்னா அது விரிஞ்சு வளர வசதியாக இருக்கும். அப்போ தான் அது பூ விடுறதுக்கும் வசதியாக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். மற்றபடி இதை வளர்க்குறது மிக சுலபம். வீட்டுக்கு முன்னாடி இந்த கத்தாழை செடியை எதுக்காக கண்ணு படுற மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா மூட்டு வலி, மூல வியாதி, மலச்சிக்கல் இந்த மாதிரி வியாதி இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மறதி உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து அன்றாடம் இதை உணவாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக, அதாவது இந்த மருந்தாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து கண்ணு படுற மாதிரி வைப்பாங்க. ஏன்னா அதை பார்த்தாங்கன்னா கிராமத்தில் என்னென்னா, சரி வெளியே போகிறப்ப பார்த்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து உணவாக மருந்தாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மருந்தாட்டு உட்கொள்ளுவாங்க. மூலவியாதி இருக்கவங்களாம் இருந்தாலும் சரி, மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்களாம் சரி இருந்தாலும் சரி, அதை வந்து மருந்தாக தொடர்ச்சியாக எடுத்தால் தான் அது வந்து பூரண குணம் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதே நேரம் வந்து கிராமங்களில் இதை வளர்பிற வெள்ளிக்கிழமை தோறும் அதை வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி கட்டி விடுவாங்க. ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க கண்ணு படுறதுக்குன்னு. அப்படி என்னுடைய அபிப்பிராயம் அது கிடையாது. நான் கண்ணு படுறதுக்குன்னா நம்ம கண்ணில் அது படணும் அப்படின்றதுக்காக தான். அப்போ தான் ஞாபகம் வந்து அதை எடுத்து சாப்பிடுவோம், ஜூஸாக எடுப்போம் அப்படின்றதுக்காக. ஏன்னா அது வந்து ஒரு அருமையான மூலிகை அப்படின்னு சொல்லி நாம் உணர்ந்து அதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம கண் படுற மாதிரி அதை வச்சுருக்காங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.